தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
ஆமாம், நீதான் ஜாக்சன் துரை என்பவரோ?
ஆமாம். நீ
என்னை அழைத்த காரணம் என்ன?
நீ ஏன் வரி கட்ட மாட்டுகிறாய்?
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர்ப்பாய்ச்சி நெடுவழி கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா?
சத்தமா பேசுடா.
கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா? அங்கு கொஞ்சி விளையாடும் எம்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? தூ, மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு மறவர் கூட்டம். பரங்கியரின் உடலை போரடித்து நெற்கதிர்களை குவித்து விடுவேன், ஜாக்கிரதை.
உனக்கு ஏன் இவ்வளவு திமிரு?
அது என் ரத்தமடா.
இவரை கை இவரை கைது செய்கள்.
நன்றி, வணக்கம்.